இருங்க வேக்குது, தொடச்சிக்கிறேன். ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இன்றைக்கி வந்து உலக புத்தக தினம். அதனால் வந்து என்கிட்ட இருக்க புத்தகம் என்னென்ன புத்தகம் அண்டு வந்து எது மாதிரி புத்தகம்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எடுத்து பார்க்க போகிறோம். என்கிட்ட கிட்டத்தட்ட நான் காலேஜ் முடித்ததுலேருந்து இது வரைக்கும் வச்சுருக்க புத்தகம் இது தான். அண்ட் வந்து வீட்டில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி. ஆனால் இது வந்து மெயினாக படிக்கணும்னு நினச்சி எடுத்து வச்ச புத்தகம். படித்தேனான்னு கேட்டால் இல்லை, படிக்கணும்னு ஆசைப்பட்டு நினச்சி வச்சுருந்தது. அப்பப்போ படிக்கலாம்னு எடுத்து வைப்பேன் மைண்டு மாதிரி. அண்ட் வந்து படிக்க மாட்டோம், நம்மகிட்ட இருக்க ப்ராப்ளமே அதுதான். ம் வாங்க என்னென்ன புக் இருக்குன்னு பார்ப்போம். அண்ட் வந்து இந்த புத்தகம் வந்து எப்படின்னா தெரிந்து கொள்ள வேண்டிய விண்வெளி ரகசியம்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டில் அண்ணன் பெரியசாமின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் எனக்கு இதை கிஃப்ட் பண்ணாங்க. அதை வந்து படிச்சுக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் எப்போனா எங்கள் வீட்டு பக்கத்தில் காலேஜ் படிச்சுட்டு இருந்தார். அதனால் அது என்னை விட்டு போகிறப்ப வந்து இந்த புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கொடுத்தாங்க. நான் படிச்சேனான்னு கேட்டால் கிட்டத்தட்ட படிச்சிருப்பேன், மேபி ஒரு காவாசி படிச்சிருப்போம். அண்ட் வந்து இது வந்து நான் டிக்ஷனரி படிக்கணும்னு நினச்சி அடித்து வச்சது, ஆனால் படிச்சதில்ல. அண்ட் வந்து இது வந்து சிந்தனை துளி புக் வந்து இது வந்து சும்மா ஸ்கூலில் கொடுப்பாங்க. எப்போனா நான் கிட்டத்தட்ட எத்தனாவதுன்னு நினைக்கல, தெரில கரெக்டாக, ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன். ஆ பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்கூல் படிக்கிறப்ப கொடுத்தாங்க. ஏன்னா வந்து விவேகானந்தர் நூற்றி ஐம்பதாவது பர்த்டேன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இந்த இது வச்சுருக்கேன் சும்மா. அது ஒரு சில வரிகள் நல்லாயிருக்கும்,
லாலே லாலே லாலா.
அந்த அதனால் வச்சுருக்கிறேன். அண்ட் வந்து இது வந்து டிக்ஷனரி. இது வந்து எப்படின்னா வந்து என்னோடய அக்காவது.
அக்கா.
இது வந்து அவங்க படிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இது நான் படிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தாங்க, நான் படிக்கலை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எலி கடிச்சிருக்கிறதுலாம் அந்த அளவுக்கு படிச்சிருக்கேன் நான், எலி கூடயும் சேர்ந்து. என்னோடய கையேடு, கையேடுனா வந்து காலேஜ் படிக்கிறப்ப கொடுப்பாங்க வருஷம் வருஷம். அதை இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுனா வந்து காலேஜ் சம்மந்தமாக ஏதோ ஒரு டாபிக் எடுத்தோன்னா வந்து அதை பற்றி அதில் வந்து இந்த புக்கை பற்றி சொல்கிறேன். அது வந்து இது பெரிய யூஸ்லாம் கிடையாது. வந்து இதில் எத்தனை நாள் காலேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கிங் டே எத்தனை நாள் லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து டைம் டேபிள் போட்டு லீவ் போடுவோம். அந்த புக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஏதோ ஒரு மெமரபிள் மூமெண்ட்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து இது வந்து என்னோடய கல்லூரி சம்மந்தமான புத்தகம், ப்ரோக்ராமிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இது எதுக்குன்னா வந்து அந்த இப்போனா எல்லோரும் பெரிய புக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு புத்தகம் காலேஜ் முடித்தேன் அப்படின்னு ஒரு புத்தகம் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினது.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ஆனால் இதில் வந்து ஒரு பேஜ் கூட நான் படித்தது கிடையாது. ஏன்னா இதில் எல்லாம் கொஷினாக தான் இருக்கும். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் சும்மா வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினேன். மற்றபடி இது என்னது, ஓ கொஸ்டின் பேப்பர் ஆட்டுக்குது. இது எந்த வருஷம் வச்சது? ரெண்டாயிரத்தி பதினேழில் வச்சுருந்துருக்கேன் கொஸ்டின் பேப்பரு. எப்போ என்ன இயரு? செகண்ட் இயரு. அப்போ கண்டுபிடிச்சிக்கேன் நான் எந்த வருஷம் படித்தேன்னு சொல்லிட்டு, படித்து முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து இது மேம் வந்து சும்மா யார் யார் வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறீங்க மட்டும் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சும்மா வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்ச புத்தகம் தான் இது. அண்ட் வந்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். இது வந்து எப்படின்னா, இது வந்து அந்த சமூக அறிவியல் புத்தகத்தில் வந்து சும்மா இது வந்து ஒரு கைடு மாதிரி, இது வந்து அந்த மேப் மாதிரி. எப்படின்னா வந்து இது என்ன சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அந்த உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்னன்னு தெரிஞ்ச கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அது என்ன மன வரைபடமா எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, இது பேர் என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து இந்த மூணு புத்தகம், web technology, Microsoft Office and Visual Basics அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு புத்தகம் இருக்குது. இது எதுக்குன்னு தெரியாமல் தான் கிளாஸ் போனேன் அண்டு வாங்கி வச்சேன். ஆனால் இதில் வந்து ஒரு பேஜ் கூட படித்தது கிடையாது. அண்ட் பேருக்கு ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்தாங்க. மற்றபடி ஒரு யூஸும் கிடையாது. யூஸ் கிடையாதுன்னா வந்து யூஸ்னால் என்னன்னு தெரியாமல் சும்மா வாங்கி வச்சுருக்க புத்தகம் தான் இது. அண்ட் வந்து அடுத்த புத்தகத்துக்கு போவோம். இது என்ன ஷீட் இருக்குது பாருங்க. அப்போ ஏதோ பேஜுக்குள்ளே ஏதோ ஒரு பேப்பருக்குள்ளே ஏதோ ஒரு, அதை எப்படி சொல்கிறது, பேப்பரை ஏதோ ஒன்று இது பண்ணி பார்த்தோம்னா திடீர்னு ஏதோ புதுசாக எடுத்து, புதுசாக இல்லை பழசாக எடுத்து வச்சுருந்துருப்போம். அதெல்லாம் திடீர்னு நம்ம கண்ணுக்கு சிக்கும். சில சமயம் சில சமயம் காசு கூட சிக்கும். அதனால தான் சும்மா தொலை பார்த்துட்ருக்கேன்.
ஹலோ, யாரு? தன்ராஜா?
அண்ட் வந்து இதெல்லாம் வந்து ப்ரோக்ராம்ஸ்னு சொல்லிட்டு சும்மா அந்த கிளாஸ் போனப்போ இதெல்லாம் சும்மா இது பண்ணிகிட்டு இருந்தது. இந்த புக்கு, இது நோட்டு. அடுத்தது வந்து இதெல்லாம் சும்மா டம்மி நோட்ஸ். books மெயினாக வந்து books தான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். இது வந்து நான் வந்து ஓவிய பயிற்சி எடுத்த புத்தகம். ஆனால் இதில் வந்து எப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் நான் வரைஞ்சிருக்க மாட்டேன். செவன்த்தில் மேபி குட்லாம் வாங்கியிருக்கேன் நான். இது இது வேணும் நான் வரைஞ்சேன். இது வந்து ஃப்ரெண்டு வரைஞ்சி கொடுத்தான். இது வந்து எப்படின்னா ரெண்டு பேரும் கலந்து வரைஞ்சி கொடுத்தோம். ரெண்டு பேருமே ஆளுக்கு பாதி வரைஞ்சி கொடுத்தோம். இது மாதிரி இது ஒரு ஓவிய பயிற்சி. அது சும்மா நம்மளும் ட்ராயிங்னு சொல்லிட்டு வச்சதுக்கோசரம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து இது வந்து எப்படின்னா அம்மா ஜெயலலிதா அம்மா கொடுத்துருக்காங்க நில வரைபட நூல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய மேப்லாம் இருக்கும், சும்மா கலர் கலராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அண்ட் வந்து இது வந்து எட்டாவதுல வந்து பணத்தின் அடிப்படை மற்றும் பண மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் தான். இது வந்து எப்படின்னா அந்த கால பணம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. சும்மா அப்பப்போ அதாவது நம்மளும் அந்த பழங்காலத்து இதெல்லாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து செலவுகள் எப்படி பண்ணுறோம், நிறைய டாப்பிக்கில் இருக்கும். அந்த வங்கியெல்லாம் என்ன, சேமிக்க வேண்டியதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கும். எட்டாவதுல படிக்க வேண்டியதெல்லாம் சும்மா வச்சுருக்கேன், ஆனால் படிக்கலை. அடுத்து வந்து இது கணிப்பொறியியல் ஆறாவதுல கொடுத்துருக்காங்க. ஆறாவதுல கம்ப்யூட்டர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை கணினின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெஃபினேஷன்லாம் சொல்லியிருக்கோம். எப்படி எப்படிலாம் மொதல் கம்ப்யூட்டரில் எப்படி இருந்துச்சு, எப்படிலாம் கம்ப்யூட்டர் உருவானது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெஃபினேஷன்லாம் இருக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் உங்களுக்குலாம் வேணும்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு புக்காக தனித்தனியாக சொல்ல சொன்னீங்கன்னா சொல்லுவேன். அண்ட் வந்து சும்மா ஸ்கூல் படித்ததுக்காக சும்மா வச்சுருக்கேன். அண்ட் வந்து இதுவும் பண மேலாண்மை கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒன்பதாவதுல வச்சுருந்து கொடுத்தாங்க. கோடெலாம் போட்டிருப்பேன், ஆனால் படிச்சிருக்க மாட்டேன் இதுவும். அண்ட் வந்து இது வந்து சிச்சி குழந்தைங்களுக்கானது மிக்கி மவுஸ். இது வந்து எப்போனா படம்லாம் ஆட்டோமேட்டிக்காக தான் இருக்கும். நம்ம வந்து ஸ்கெட்ச் அடிக்கிற வேலை மட்டும்தான் நம்மளோட இது. அதனால் நல்லாயிருக்கும் ஸ்கெட்ச் அடிக்கிறதுலாம். நம்ம அவ்வளோ தீட்டு தீட்டுன்னு தீட்டுவோம். அப்போ வந்து எதுக்குன்னா வந்து இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் யூஸ் ஆகும்ல, இதில் உள்ள கலர் இருக்கும், எல்லோன்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆகிருக்கும், உங்களுக்கு தெரியுதுன்னு தெரில. அதனால் வந்து அந்த கலர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லாயிருக்கும். சும்மா அப்போ விளையாட்டுத்தனமாக இருக்கிறதுக்கு சும்மா அடிச்சிட்ருப்போம். பாருங்க, என்ன பாதி இதெல்லாம் அடிக்காமையே விட்டுட்டேன். Oh my god, college hall ticket இதை வேணுமா வந்து எடுத்து வச்சுக்கிறேன், ஃப்யூச்சரில் உதவும். எதுக்குன்னா வந்து வீடியோ போடுறப்ப தேவைப்படும். அந்த காலேஜ் சம்மந்தமான புக்கில் இருந்துச்சுல்ல, அதில் வச்சுக்குவோம். ஏன்னா அப்படின்னா தான் நமக்கு தெரியும் எந்த சப்ஜெக்டில் எத்தனை அரியர் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் கேட்டிங்கன்னு சொல்லுவேன். இன்னும் வந்து இதுவும் ஒரு ட்ராயிங் புக்கு, சும்மா வரையணும்னு சொல்லிட்டு வரைஞ்சேன். ஆனால் அந்த அளவுக்குலாம் நம்ம வரைய தெரியாது, இருந்தாலும் சும்மா லைட்டாக வரையணும்னு சொல்லிட்டு வரைவோம். ஆனால் இது எப்படின்னா மூணு இது வரைஞ்சால் ஃப்ரெண்டு ஒரு ரெண்டு இது வரைஞ்சி கொடுப்பான்.
Close friends.
And வந்து முக்கியமான டாபிக் உள்ள போகலாம். இது வந்து எப்படின்னா வந்து படிக்கணும்னு நினச்சி காசு போட்டு வாங்கி வைக்கணும்னு நினச்சி வாங்கி வச்ச புத்தகம். ஆனால் படிக்கலை. நம்மளும் நம்ம வீட்டுக்கு வந்தால் சும்மா நம்மளும் எடுத்து புக்கும் இங்கிலீஷ் புத்தகம்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்ச புத்தகம் தான் இது. இதை காமிக்கிறேன். அப்படி குப்பை இருக்குது லைட்டாக. அண்ட் வந்து இந்த புத்தகம் வந்து richdad poordad அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், உங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த புத்தகம் சும்மா வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பேஜ் படிச்சிருக்கேன் மிஞ்சி மிஞ்சி போனால். ஆனால் படிக்கணும் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். பார்ப்போம் படிக்கிறதா இல்லையான்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து இங்கிலீஷ் தெரியாதனால வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு இது எந்த ஸ்டாண்டர்ட், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேயே வாங்கி வச்ச புத்தகம்.
இதில் இன்ன வரைக்கும் ஃபுல்லாக படிச்சேன்னா நான் படித்தது கிடையாது. ஏன்னா வந்து நமக்கு இங்கிலீஷும் தெரியாது. ஆனால் கற்றுக்கலாம், ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. சும்மா சிம்பிளாக ஜாலியாக படித்தாவே படிச்சிடலாம். ஆனால் இங்கிலீஷ் பெரிய லாங்குவேஜ்லாம் கிடையாது, சும்மா படிக்கணும்னு நினச்சா படிச்சுக்கலாம். அண்ட் வந்து திங்க்கு அண்டு க்ரோ ரிச் அப்படின்னு சொல்லிட்டு நெப்போலியன் ஹில்ஸ் book. இந்த book நல்ல book தான். ஆனால் வந்து இருங்க, ஒவ்வொரு பேஜ் எடுக்கிறப்பையும் ஒன்று விழுகுது. இது என்னது, இது book வாங்கின பில்லு, பில்லு பத்திரமா இருக்கட்டும். ஆனால் book தான் படிக்கிறதில்ல, புக்கும் பத்திரமா தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து இன்னொரு சம்பவம் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். ஈட் that frock அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் புத்தகம் தான், படிக்கணும்னு நினச்சி வாங்கி புத்தகம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கவர் கூட பிரிக்கல, அந்தளவுக்கு பத்திரமா வச்சுருக்கேன் புத்தகத்தை. அண்ட் இதே போல் தான் ரெண்டு புத்தகமும், இந்த பைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், அடுத்தது rework அப்படிங்கிற இன்னொரு book புத்தகம். இதை ரெண்டையுமே படிக்க கிடையாது. உங்களுக்கு கவர் சவுண்டு கூட கேட்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பிரிக்க கூட கிடையாது, சீல் கூட அப்படியே பிரிக்காமல் பத்திரமா வச்சுருக்கேன். படிக்கணும்னு நினச்சி வாங்கி வச்ச புத்தகம் இதெல்லாம். இந்த ஒரு அஞ்சு புத்தகம் நம்ம படிக்கலை, படிப்போம். இது வந்து my mentor வந்து படிடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இந்த ஃப்யூச்சர் ஆஃப் ஹியூமனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் புத்தகம் தான் அது. இது எப்படின்னா, நான் அந்த இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு கேட்டதுக்கு வந்து சும்மா இந்த புக்கை எடுத்து சும்மா படிச்சுட்டு ஏதோ ஒன்று சும்மா படி, தப்போ ரைட்டோ சும்மா படிச்சுட்டு தப்பாக கூட படி, படிக்க படிக்க ஆட்டோமேட்டிக்காக வரும்னு சொல்லி இந்த புத்தகம் கொடுத்தாங்க. அண்ட் வந்து படிச்சிருக்கேன். இந்த இந்த புத்தகம் தான் எனக்கு தெரிஞ்சு படிக்கணும்னு நினச்சி கொஞ்சம் தூரம் படித்த புத்தகம் எதுனா இந்த ஒரு புத்தகம் தான். அதனால் பத்திரமா அந்த அண்ணன் ஞாபகமாக பத்திரமா வச்சுருக்கேன். அண்ட் வந்து கடைசியாக வந்து இதுக்கப்புறம் இது சும்மா நோட்டு தான். நோட்டு இது சும்மா ஒரு புக்லெட் மாதிரி தான் இருக்குது, இது ஒன்றும் இல்லை. அண்ட் வந்து இது கடைசியாக வந்து ஒரு பெரிய டிக்ஷனரி, கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு பேஜ் இருக்கும் இந்த புத்தகம். எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. இது என்னோடய புத்தகம் கூட எங்கள் அக்காவோட புத்தகம் தான், படிக்க கிடையாது, சும்மா வாங்கி வச்சேன். அப்போ எப்போ நூற்றி முப்பது ரூபா. இது எப்போ ரீப்ரிண்ட் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில், ரெண்டாயிரத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு அந்த சம்திங்கில் வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன் எங்கள் அக்கா. நூற்றி முப்பது ரூபாய்க்கு. ஆனால் இப்போல்லாம் இது வந்து என்ன ரேட்டு விற்கிதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதில் படிக்கணும்னு நினச்சி கொஞ்சம் தூரம் படிச்சிருப்பேன். இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ தூரம் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. கரெக்டாக தப்பாக நினச்சிட்டாதீங்க. தேர்டு பேஜ் வரையும் படிச்சிருக்கேன். இல்லை சும்மா படிச்சிருந்துருப்பேன். ஆனால் வந்து மறுபடியும் கண்டினியூஸாக படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தேர்டு பேஜ் வரையும் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மூடி வச்சு பத்திரமா எடுத்து வச்சுட்டோ சரி, இது படிக்கிறோம் படிக்கல அடுத்து படிச்சேன். நம்மளும் கொஞ்சம் படித்த மாதிரி புத்தகம் நம்ம வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு காமிச்சிக்கோசரம் தான் இந்த புத்தகத்தெல்லாம் பத்திரமா பாதுகாக்கிறதே ஒரு வேலையாக வச்சுருக்கிறேன். அந்த எப்படி இருந்துச்சோ மறுபடியும் அப்படியே அடுக்கி வைக்கிறது தான் நமக்கு நல்லது.
And tata bye bye. And வந்து இன்னொரு விஷயத்த சொல்லலாம்னு நினச்சேன். வந்து நீங்கள் ஏதாவது புத்தகத்தை வந்து படிக்கணும்னு நினச்சி வாங்கி வச்சுருக்கீங்களா? அண்டு ஏதாச்சும் படிக்கணும்னு நினச்சி படிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் வந்து இன்னொரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இன்னொரு வீடியோ மறுபடியும் எப்போ போடுறேன்னு தெரில, மறுபடியும் பார்ப்போம். Bye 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 bye.